ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். பிலிப்பியர் நான்கு ஏழு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பிரச்சனைகள் இல்லாத வாழ்க்கைதான் சமாதானம் என்று கூறுகிறோம். ஆனால் உண்மையில் நம்மை படைத்த தேவனையும் சகலமும் அவருக்குள் அடங்கி இருக்கிறது என்பதையும் அறிந்து அதில் நிலைத்திருப்பதிலேயே மெய் சமாதானம் இருக்கிறது. இதை நீங்கள் விசுவாசித்தால் உங்கள் இருதயத்தில் உண்டாகும் தேவ சமாதானத்தை யாராலும் எடுத்துவிட முடியாது. அடுத்தது என்ன? ஆண்டவரது இரண்டாம் வருகையை சமீபமாய் இருக்கிறது. புதிய தீர்மானங்கள், புதிய வாக்குறுதிகள் என்று மறுபடியும் தோற்று போகாமல் சத்திய வாக்கில் நிலைத்து ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆயத்த நாள் என்பதை நினைத்து முன் செல்லுவோம். தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்பது, வாசிப்பது, தியானிப்பது அவசியம்தான். ஆனால் அது போதாது. தேவனுக்கு கீழ்ப்படியும்படி அந்த வார்த்தை நம்மை வழிநடத்த நாமே அனுமதிக்க வேண்டும். நமது மனதுக்குள் நாம் எதை பதித்து வைக்கிறோமோ நமது வாழ்விலும் செயலிலும் வார்த்தையிலும் அதுதான் வெளிப்படும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தப்பான எண்ணங்கள், தவறான மனத்தோற்றங்கள், இச்சையின் சோதனைகள் உங்களை அலைக்கழிக்கிறதா? சமாதானமின்றி தவிக்கிறீர்களா? அன்றாடம் நீங்கள் எதை பார்க்கிறீர்கள்? எவற்றையெல்லாம் விரும்பி கேட்கின்றீர்கள்? அவைகள் ஆண்டவருக்கு பிரியமானதா என்பதை சோதித்து ஆண்டவருக்கு பிரியமில்லாதவைகளை விட்டுவிடுங்கள். இன்று உங்களை நெருக்குகின்ற நவீனங்களில் மனதை பறக்கவிட்டு பொழுதுபோக்காக ஆரம்பித்து பின்னர் அவற்றிற்கு அடிமையாகி விடுகிறீர்கள். பின்னர் நீங்கள் விட்டுவிட விரும்பினாலும் அவை உங்களை விடவே விடாது. ஆகவே தேவனுடைய வார்த்தையிலும் அது கற்றுத்தருகிற நற்காரியங்களினாலும் இருதயத்தை நிறைத்து கொள்ள பழகுங்கள். அதுவே உங்களுக்கு மெய் சமாதானத்தை தரும். சமாதானத்தின் தேவன் தாமே உங்களோடு இருந்து ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை அதிகம் அதிகமாய் நேசித்து அன்பு பாராட்டும் தந்தையே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நற்காரியங்கள், நல்ல சிந்தனைகள், தேவ வார்த்தை ஆகியவற்றால் எங்கள் இருதயம் எப்போதும் நிரம்பி இருக்க உங்க அருள் வேண்டும் என ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் குடும்ப வாழ்வில் தேவ சமாதானம் பெருகவும், நாங்கள் உமக்கு பிரியமானதை செய்து உம்மிலே மகிழ்ந்து உம்மால் வருகிற சகல ஆசீர்வாதங்களையும் பெற்று அனுபவிக்க உங்க கிருபை தாங்க. கர்த்தாவே, சஞ்சலங்கள், தவிப்போடு வேதனை, துன்பம் அனுபவிக்கும் மக்களின் வாழ்வில் இயேசுவே இரட்சகர் என்பதை கண்டுகொள்ளவும், துன்பம் துயரங்கள் மாறி நன்மைகள் பெற்று அனுபவிக்கவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, கிறிஸ்தவ குடும்பங்களுக்குள்ளே அழிவையும் நாசத்தையும் பிரிவினைகளையும் உண்டாக்குகிற சத்ருவின் தந்திரமான எண்ணங்கள் முறியடிக்கப்படவும், தேவன் இணைத்த குடும்பங்களில் தேவ அன்பும் சமாதானமும் என்றென்று நிலைத்திருக்கவும் மன்றாடுகிறோம். இந்த நாட்களில் நடைபெற்று வருகிற துணிகரமான பாவங்கள், பயங்கரவாதங்கள், பாலியல் கொடுமைகள், எல்லா அருவருப்புகளும் தேசத்திலிருந்து நீங்கவும் இந்த பாவங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை கர்த்தருடைய கரம் ஆட்கொண்டு ரட்சிக்க வேண்டுமாகவும் ஜெபிக்கிறோம். குழந்தைக்காக காத்திருக்கும் குடும்பங்களில் அவர்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறச் செய்ய வேண்டும் எனவும் ஒவ்வொருவரின் போக்குவரத்தில் கையின் பிரயாசங்களில் கர்த்தர் கூட இருந்து வழிநடத்தவும் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். போதை வஸ்து, மதுபானம், புகைப்பிடித்தல் இவற்றுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்கள் விடுவிக்கப்படவும் அவர்களை அடிமைப்படுத்துகிற பிசாசின் வல்லமைகள் முற்றுமாக முறியடிக்கப்படுவதற்கும் தேவன் இரக்கம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கடன் பாரத்தோடு கஷ்டப்படுகிற குடும்பங்களுக்கு கர்த்தர் அவர்கள் கட்டுகளிலிருந்து விடுவித்திடவும் உருவாக்குகிற தேவன் தாமே பிரசவத்திற்கு காத்திருக்கும் பெண்களை பலப்படுத்தி குழந்தை பூரண வளர்ச்சி அடைந்து சுகப்பிரசவத்தில் பெற்றெடுக்க கிருபை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். நெடுநாளாய் வியாதியோடு உடல் பலவீனத்தோடு பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற ஒவ்வொருவரையும் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி உங்க வல்லமையால் சகல பலவீனங்களை நீங்கி பரிபூர்ண சுகத்தை பெற்றுக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தைக்கு செவிகொடாமல் சமூக வலைத்தளத்தில் சென்று தங்கள் வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டிருக்கும் மக்களுக்காகவும் ஆன்லைன் விளையாட்டில் சூதாட்டத்தில் எல்லாவற்றையும் இழந்து தவிக்கிற மக்கள் இனி வாழ்வதில் அர்த்தமில்லை என்ற முடிவோடு உள்ள மக்களின் இரட்சிப்புக்காகவும் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய வல்லமை உள்ள கரம் அவர்களை தடுத்து ஆட்கொண்டு மீட்டிட மன்றாடுகிறோம். திருமண வயது வந்தும் ஏற்ற துணை கிடைக்காமல் காத்திருக்கும் பிள்ளைகளுக்கு தேவரீர் இரக்கம் செய்து ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி அவர்களது தேவைகளை சந்தித்து குடும்பங்கள் கட்டி எழுப்பப்பட கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நன்மைகளால் நிறைந்த பதில் தருவதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நன்றி சொல்லுகிறோம். துதிகனமையுமே உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.